Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். அதுலேயுமே பார்த்திங்கன்னா ஐம்பொன் பேங்கிள்ஸ் நல்ல இதெல்லாம் நீங்கள் லைஃப் டைம் வாரண்டி அப்படின்னு நீங்கள் கையில் போட்டுகிட்டே இருக்கலாம். கழட்டி வைக்கக்கூடாது, கையில் ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு பேங்கிள் தான், அவ்வளோ சூப்பரான. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஐம்பொன் பேங்கிள்ஸ்லாம் இவ்வளோ கம்மி ப்ரைஸா அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். ஸோ வெளியிலலாம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடு சிக்ஸ் ஹண்ட்ரடு அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அப்படியே மேனுஃபேக்சரிங் ரேட் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கோல்டு ரிங்கு சேம் அந்த ஈக்குவலாக பாருங்கள், அந்த கோல்டு கலர் அப்படி மெயின்டைன் ஆகுது பார்த்தீங்களா? அதுதான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இப்போ நம்ம காமிச்சிட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டூ சிக்ஸு. ஸோ இதில் சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ கரெக்டாக சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. ஏன்னா ரிட்டன் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நிறைய பேர்த்துக்கு வந்து சைஸே தெரியறதில்ல. ஃபோர் சிக்ஸ் எயிட் இருக்குன்னு தெரியும், ஆனால் அதில் எக்ஸாக்டாக நமக்கு என்ன சைஸ்ன்னு தெரியணும் இல்லையா? சேம் அதனால் ஒரு வேளை சைஸ் மெஷர் பண்ண தெரியல அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெகுலராக வர மாதிரியான அந்த மாடல் தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஐம்பொன் பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடம்புக்கு வந்து பாடி கண்டிஷன், பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஐம்பொன் போடுறது ரொம்பவே நல்லது, சரிங்களா? அதனால தான் பாடி இதை ஹீட் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் அதை பேங்கிளாக யூஸ் பண்ணலாம், ஃபிங்கர் ரிங் யூஸ் பண்ணலாம், மெட்டி யூஸ் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நமக்கு ஒரு விதமான பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியது. அதனாலே ஒரு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஐம்பொன்னா ஒரு கிரேஸ் எப்போவுமே இருக்கும். சேம் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்ல கோல்டு மாதிரியுமே இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காமிச்சிட்ருக்க சைஸு டூ எயிட்டு. ஆனால் நீங்கள் சைஸ் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுலேயே நெக்ஸ்ட்டு இந்த டிசைன் பாருங்கள். அந்த ஒரு எஸ் பேட்டர்ன் மாதிரி போட்டு நல்லா பட்டையாக பேங்கிள் அதில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லாங் லாஸ்டிக் அப்படியே நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, கழட்டி வச்சுட்டு போகிறீங்க, ஒரு ஃபைவ் டேஸ் இந்த மாதிரி ஆகுது போடுறதுக்கு, ஒரு டென் டேஸ் ஆகுது, மறுபடியும் எடுத்து வியர் பண்ணும்போது அப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் ஆகிருக்கும், கண்டிப்பாக ஆகும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருநீர் இருக்கு இல்லையா, ஸோ அதை போட்டு நல்லா தேய்ச்சி விடலாம். இல்லை ஜஸ்ட்டு சும்மா ஒரு காட்டன் டவல் எடுத்து நல்லா அழகாக ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி விடுங்களேன், அப்படியே இதே சேம் இதே கலருக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். அப்படி நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி பண்ணினீங்களாலே நீங்கள் வந்து ஐம்பொன் எப்போதுமே நல்லா ரெகுலர் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பாடிஷன் கண்டி பாடி கண்டிஷன் பொறுத்து கூட இதோட கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க. ஓவர் ஹீட் உடம்பு இருக்கவங்களுக்குலாமே கொஞ்சம் டக்குன்னு கருப்பு கலர் மாறும். சேம் இந்த கலர் இல்லாமல் டக்குன்னு உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சேம் அது மாதிரி உங்களுக்கு ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டு டெய்லியுமே அது மாதிரி அப்பப்போ நீங்கள் தொடச்சி கூட யூஸ் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். இதோட சைஸும் டூ சிக்ஸு. நான் ஓரளவுக்கு சைஸ் மென்ஷன் பண்ணிடுறேன், ஆனால் சைஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஆனால் கரெக்டான சைஸ் சொல்லி வாங்கிக்கணும். நெக்ஸ்ட் அதுலேயே இந்த ப்ளைன் பேங்கிள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப அப்படியே நல்லா பளபள நல்லாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ப்ளைன் ரிங் நம்ம எப்படி யூஸ் பண்ணால் அப்படியே ஷைனிங்காக நல்லா லாங் லாஸ்டிக் வருமோ சேம் அதே மாதிரி இதுலேயுமே நல்லா லாங் லாஸ்டிக் வரும். இதுலலாம் எந்தமே கலர் சேஞ்சஸே ஆகவே ஆகாது. ஸோ நீங்கள் லாங் லாஸ்டிக் அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், எதுவுமே பண்ண தேவையில்ல. இதுலேயுமே சைஸஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதுலேயே பார்த்திங்கன்னா உருட்டு ப்ளைன் பேங்கிள். இதுவுமே அப்படியே காப்பு மாதிரி அப்படியே ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், ரொம்ப நாள் வரும், நல்ல லாங் லாஸ்டிக் வரும். நீங்களாம் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டால் தான், இல்லைனா அது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம பாட்டி காலத்து பவுன்லாம் இருந்தால் எப்படி இருக்கும், சேம் அந்த மாதிரி பழைய பவுன் மாதிரி அந்த கலர் சேஞ்சஸ் தெரியும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காமிச்சிட்ருக்கிற சைஸ் வந்து டூ சிக்ஸு, இதில் எயிட்டு டென் இந்த மாதிரி சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு கரெக்ட் சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த லைன் வச்ச மாடல்லே ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கு. இது காமிச்சிட்டு இருக்க சைஸு டூ எயிட்டு. மேக்ஸிமம் இதில் டூ எயிட் மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை டூ எயிட்டாக இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் இது ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த ப்ளைன்லேயே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சன்னமான ப்ளைனு. இதில் டூ சிக்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டூ சிக்ஸ் மட்டும் ரெண்டு மூணு பேர் தான் இருக்குது. இது சன்னமான ப்ளைனு. இதுவுமே எல்லாமே பியூர் ஐம்பொன்று தான் உங்களுக்கு. நல்லா நீங்கள் சாட்டுக்கு அப்படியே கோல்டு மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் இது எல்லாமே. அதுலேயுமே ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த டிசைனில் ஒரு டாட் ஒரு ஸ்டார் மாதிரி போட்டிருக்கு பாருங்கள். ப்ளைனில் ஸ்டார் மட்டும் போட்டிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே கோல்டு மாதிரி இது எல்லாமே நீங்கள் நல்லா தாராளமாக லாங் லாஸ்டிக் போடலாம். லைஃப் டைம் வாரண்டி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ சிக்ஸில் ஒரே ஒரு பேர் மட்டும் தான் இருக்குது. ஸோ நான் ஒரு பேர் இருக்குன்றது மட்டும் அது மட்டும் தான் இருக்கும். மற்ற இதுலலாம் நான் சைஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ சைஸ் இருக்கிறதுலாம் நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் ஒரு பேர் இருக்குன்றது மட்டும் சேம் அந்த பேரில் அப்படியே நீங்கள் எக்ஸாக்டாக புக் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வேறு சைஸஸ் கிடையாது. நெக்ஸ்ட் அதே போல் இந்த பேங்கிளுமே ஒரே ஒரு பேர் டூ சிக்ஸில் இருக்குது. இது எல்லாமே கட் சைஸில் இருக்கக்கூடியது, சரிங்களா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பேர் மட்டும்தான் இருக்குது, two six size. So two சிக்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சைஸ் மென்ஷன் பண்ணவே தேவையில்ல, அப்படியே தாராளமாக நீங்கள் இந்த பேங்கிள்ஸ் அப்படியே புக் பண்ணிக்கலாம்.
Next இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா இது வந்து டூ டூ சைஸு. டூ டூவில் ஒரே ஒரு பேர் மட்டும் இருக்குது. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டூ டூ சரிங்களா? டூ டூவாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இதில் இது ஒரே ஒரு சைஸ் மட்டும், ஒரே ஒரு பேர் மட்டும் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி ரெண்டு சைட்லேயும் இந்த ஃப்ளவர் வச்சுருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். டிசைன்ஸ் வந்து நல்லா பட்டையாக அந்த இதுலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நல்லா உங்களுக்கு லாங் லாஸ்டிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல லைஃப் டைம் கேரண்டி வாரண்டி அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஒரு ரீபாலிஷ் பண்ணணும் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சம் கருப்படிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு காட்டன் துணி வச்சு தேய்ச்சி விடுங்க. அதுதான் ஒரிஜினல் ஐம்பொன். தேய்ச்சிங்கனாலே இது மாதிரி பளபளன்னு ஆகிடும். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்க சைஸு டூ எயிட்டு. இதில் என்ன சைஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணுங்கள். இந்த சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஒருவேளை தெரியலன்னா கேளுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் சிங்கிள் காப்பு. இதோட ப்ரைஸ்னால் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் நீங்கள் எங்கே வாங்கினாலுமே நானூறுரூபா ஐநூறுரூபா அந்த மாதிரி வரும். ஏன்னா ஐம்பொன்னாலே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் சரிங்களா? இதோட இது வந்து சிங்கிள் காப்பு. இதிலே வந்து சைஸஸ் கூட இருக்குது. ஆனால் அட்ஜஸ்டபிள் தான். ஆக்சுவலாக நீங்கள் நார்மல் சைஸ் வாங்கிட்டாலே மீடியம் சைஸ் வாங்கிக்கிட்டாலே போதும். எந்த சைஸில் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் சரிங்களா? நல்லா ரெண்டு பக்கமும் வேல் வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே பியூர் ஐம்பொன் தான். நீங்கள் லாங் லாஸ்டிங் அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் இது சிங்கிள் காப்பு தான் வரும். இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஹார்ட் வச்ச மாதிரி இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ டிசைன்ஸ் தான் இந்த மாதிரி மாறுமே தவிர, ஸோ நிறைய இன்னும் டிசைன்ஸ் இருக்குது. நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. online payment மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிள் செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். கொரியர் வீட்டுக்கே வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள். இதுவுமே அதே போல் ஒரு சைடு இந்த ஹார்ட்டும் ஒரு சைடு இந்த இதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு மாறும். ஸோ ஆனால் எல்லாமே இது மாதிரி open adjust type adjust type தான். ரொம்பவும் இது வந்து கெட்டினமாக இருக்காது. நார்மல் சைஸில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஈ ஈஸியாக நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் கைக்குள்ளே போடுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் இந்த மாதிரி பால் வச்சுது. நீங்கள் இப்படி போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே நெருக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கைக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்னஸாக வந்துடும். அந்த மாதிரி தான். இப்போ இது லேடிஸ் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து வயசு பையன் இருக்காங்க, ப டென்த்து லெவன்த் டுவெல்த்து இந்த மாதிரி படிக்கிற பசங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட வாங்கி போடலாம். ஸோ பசங்களுக்கு போடுறதுமே ரொம்ப நல்லதான். அந்த மாதிரி காப்பு தான் இதுவுமே. அவங்களுக்கு சன்னமாக இந்த மாதிரி இருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஸோ அப்படி கூட வாங்கி கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நல்ல திக்கான ஜென்ஸ் காப்பு சரிங்களா? இது லேடிஸ் கூட போடலாம், சைஸஸ் இருக்குது அந்த மாதிரி. ஸோ நான் ஜென்ஸ்ன்னு சொல்கிறேன், ஆனால் நல்லா பார்க்கறதுக்கு நல்ல சிங்கிள் காப்பு போட்டாலுமே நல்லா ப்ராடாக சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே கோல்டு லுக்கில் செம்மையாக இருக்குங்களா? பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா two eight. So two eight size லேடிஸ்க்குமே போடலாம். இதில் சைஸஸ் கூட அவைலபிலிட்டி இருக்குது. எயிட்டு டென்னு இல்லை டுவெல்லு. ஸோ ரெண்டு ரெண்டு சைஸ் இன்க்ரீஸ் ஆகும், அந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு டூ டென் சைஸு. சேம் இந்த பேட்டர்னில் ஒன்று தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். டூ டென் சைஸு ஜென்ஸுக்கு போடலாம், லேடிஸும் போட்டுக்கலாம். டூ டென்னாக இருக்கீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் ப்ராடாக போட்டால் நல்லா தானே இருக்கும்.
இது ஜென்ஸ் போடுற மாதிரியான இது வந்து டூ டுவெல் அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். டூ டுவெல் சைஸு, நல்ல பெரிய சைஸ் தான். ஸ்கொயர் பேட்டர்னில் நல்ல ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்லா கெட்டி மாடல், ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். அப்படியே நீங்கள் கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஜென்ஸ்க்கு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த யாழி வச்சு இந்த காப்பு சேம் இதுவுமே டூ டுவெல் அந்த மாதிரி சைஸில் இருக்கும். ஆனால் ஓப்பன் டைப் தான், அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக நம்ம இது பண்ணி போட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், ஏன்னா கெட்டி மாடலாக இருக்குது இல்லையா. ஜென்ஸுக்கு அவங்க நீக்கி இப்படி போட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு யாழி மாடல் ரொம்ப அழகாக இருக்குது. கெட்டி காப்பு டூ டுவெல் சைஸு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஓம் அந்த பட்டை போட்டிருக்கு இல்லையா, அந்த மாதிரியான காப்பு சேம் இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நல்லா கெட்டியான காப்பு. இது எல்லாமே ஜென்ஸ் போடுறது. ஸோ லேடிஸுமே போடுறாங்க இப்போலாம் இந்த மாதிரி கெட்டியமான காப்புலாம் போடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா போட்டுக்கலாம் தாராளமாக. யாழி காப்பு காமிச்சோம் இல்லையா, சேம் அதே மாதிரி இந்த யானை வச்ச காப்பு இதுவுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும். இது எல்லாமே கலர்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் இதோட கலர்ஸ் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு நல்லா கோல்டு மாதிரி நல்லா ஷைனிங் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு காட்டன் துணி வச்சு நீங்கள் தொடச்சிங்கனாலே போதும், நல்லா பளபளன்னு இருக்கும். இது எல்லாமே அட்ஜஸ்ட் டைப், ஓப்பன் டைப் தான். இதில் சைஸ் எதுவும் கிடையாது. ஆக்சுவலாக ஆனால் சை ஒரு அப்ராக்சிமேட் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டூ டென் டூ டுவெல் அந்த மாதிரி, டூ டுவெல் வரும். ஜென்ஸ் காப்பு எல்லாமே மேக்ஸிமம் அந்த மாதிரி சைஸ்க்குள்ளே வரும். நல்லா உருட்டு காப்புலேயே பாருங்கள், நல்லா பெரிய சைஸு. இது டூ ஃபோர்டீன் வரும். சிக்ஸ்டீன் வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்டீன் ஆர் சிக்ஸ்டீன் அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள் எப்படி நல்லா தடிமனாக இருக்குது. ப்ளைன் உருட்டு காப்பு நம்ம பேங்கிள் காமிச்சோம் இல்லையா, சேம் அதே இதுலேயே நல்லா திக்கு, நல்லா திக்கு பெருசு. டூ ஃபோர்டீன் ஃபோர்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும் உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இடையில பட்ட சைஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ உங்களுக்கு கைக்குள்ளே போட்டு தான் இது போட முடியும், அட்ஜஸ்ட் டைப் கிடையாதுன்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கி போட்டுக்கலாம். ஃபோர்டீன் ஆர் சிக்ஸ்டீன் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருந்தோம் இல்லையா பேங்கிள்ஸ் காப்பு இதெல்லாமே, அதுக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி ஒரு ப்ளைன் ரிங்கை கூட நீங்கள் சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக கோல்டு மாதிரி அப்படியே இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் நல்லா அப்படியே சும்மா ஒரு திரு திருநீர் போட்டு தேய்ச்சி விடலாம். இல்லைன்னா ஒரு காட்டன் டவல் வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கனாலே இதே கலர் அப்படியே மெயின்டைன் ஆகிட்ருக்கும். அதே போல் இந்த டாட்டாய்ஸ் ரிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மோஸ்ட் வாண்டடுன்னு தான் சொல்லலாம். ஐம்பொன்னில் இந்த மாதிரியான ஆம ரிங்கு போடுறது நிறைய பேர்த்திட்ட அந்த ஒரு பழக்கம் இருக்குது. அது போட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது ஆனால் உண்மையிலுமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் கூட கிஃப்ட் அனுப்பிச்சிருந்தேன். அப்போ கூட அவங்க சொன்னாங்க இந்த டாட்டாய்ஸ் ரிங்கு வந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இதுவுமே நல்லது தான் போடுறது கைக்கு. ஸோ நான் யாரையுமே கட்டாயப்படுத்தலை, இருக்கிறத சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ஒருவேளை உங்களுக்கு இது பிடிச்சிருந்தாலும் வாங்கிக்கோங்க. இதுலேயுமே சைஸஸ் இருக்குது. நான் ஒவ்வொரு ஃபிங்கர்லேயும் போட்டு காமிச்சிருக்கேன் இல்லையா, சேம் எல்லாத்துலேயுமே சைஸஸ் இருக்குது.
Okay friends, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.